இந்த கல்யாண முருங்கையோட அந்த அஹ், தண்டு வந்து கொண்டு வந்திருக்கோம், நடவுக்காக விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் இது வந்தோடனே என்னது என்னதுன்னு கேக்குறாங்க. நம்ம கல்யாண முருங்கை சொல்லும்போது அதை எப்படி பயன்படுத்து என்னன்னே அவங்க தெரியலன்னு குழம்புறாங்க. அப்ப இது அன்னைக்கு எல்லார் வீட்டு தோட்டத்திலும் இருந்த ஒரு பயிர் தான். ஆஹ் குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன குழந்தை, ஒரு வயசு குழந்தை கூட ஒரு சளி பிடிக்குது அப்படின்னா முதல்ல இந்த கல்யாண முருங்கை எடுத்து தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கஷாயம் மாதிரி வச்சு அந்த கஷாயத்தை குழந்தைக்கு கொடுப்பாங்க. அதே போல பாத்தீங்கன்னா இது வந்து அந்த இலையை வந்து பறிச்சு அடை மாதிரி முருங்கை முருங்கையில அடை எப்படி பண்ற கேழ்வரகு மாவுல அதே மாதிரி அடை சுட்டு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. அதே போல இது வந்து ரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடியது. நம்மளுக்கு உடல்ல வந்து சளி, அதாவது கோல்டுன்னு சொல்றோம் இல்லையா, சளி அதிகமாகுது, ஈரப்பதம் அதிகமாகுதுன்னா இதை கொடுக்கும்போது அதை பேலன்ஸா சூடா வந்து மெயின்டைன் பண்ணும். அப்ப அதே போல இதுக்கு பேரே கல்யாண முருங்கை. திருமணமானவங்களுக்கு அதிகமா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கல்யாண முருங்கை இலையில வந்து அடை சுட்டு கொடுக்குது, அதை வந்து ஏதோ ஒரு உணவுப் பொருள் செய்வாங்க. அப்ப அந்த ஒரு குழந்தை பிறப்புக்காக தேவையான உடல் வலுவையோ அதுக்கான ஆற்றலையோ கொடுக்கக்கூடியதுல இந்த கல்யாண முருங்கை இருக்கு. இப்போ எல்லார் வீட்லயுமே எப்படி முருங்கை மரம் நம்ம வைக்கிறோமோ அதே போல இந்த கல்யாண முருங்கையும் நம்ம வீட்டு ரோட்ல வச்சுக்கணும். இது ஒரு அவசியமான பொருள். ஒரு வாரத்துல ஒரு டைமோ இல்ல மாசம் ஒரு டைமோ நம்ம இதை வந்து உணவுல சேர்த்துக்கலாம். அது இல்லாம இது கால்நடைக்கு தீவனமா கொடுக்கலாம். நீங்க வந்து முயலுக்கு, ஆடு மாடுகளுக்கு எல்லாத்துக்குமே தீவனமா பயன்படக்கூடியது. கேரளாவில பாத்தீங்கன்னா இதுல மிளகை ஏத்துறாங்க. இது இந்த பயிர்ல மிளகு ஏத்தி சாகுபடி பண்றாங்க. இது நிறைய உயிர் வேலிக்கு பயன்படுத்தலாம். எல்லா விதத்திலுமே பயன்படக்கூடிய ஒரு இது இந்த கல்யாண முருங்கை. நம்ம